உயிராபத்து மாதிரி தான் வந்துட்டு
உண்மையா நிலையெல்லாம் கிடக்கு, அப்படி வேதனையா கிடக்கு. கூடுதலான விஷம் தானே அது, கையெல்லாம்.
மீன் பட்டின இடத்துல இந்த எல்லா இடமே வந்து ஃபுல்லா ரத்தம். அம்மா வந்துட்டு இவ்வளவு நேரம் அழுது கொண்டு வந்து இந்த வீடியோ விஷங்கள் வந்து திருண்டினா நித்திர கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல அந்த ஐயாக்கள் சொன்னவங்க. கேட்கலாம் பற்றி செய்யணும்ன்றது வந்து இப்போதைக்கு இல்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அம்மம்மா.
நீங்க?
சச்சின்.
சஸ்வினி தலையில சஸ்வினி தோக்கா
எல்லாம் இழுத்து கிடக்கு வரல.
வடி வளர்த்துக்கிறாங்க. Right, okay. உண்மைக்கு வந்துட்டு இன்றைய தினம் நாங்கள் வந்துட்டு வளமை போல வந்து எங்களை வீட்டு விடாந்திலாம் வந்து இருக்கிறோம். உண்மைக்கு வந்து நாங்கள் இல்லை இருக்கிறக்கான காரணம் மட்டும் எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். சும்மா வந்துட்டு ஒரு வந்து இதுல வந்துட்டு நாலு பேரும் சம்மந்தம் இல்லாமல் இருக்க மாட்டோம். ஆனால் நாங்கள் இதுல இருக்கிறக்கான காரணம் வந்துட்டு உண்மைக்கு வந்துட்டு காரணம் ஒன்று ஒன்று இருக்குது. என்ன வளமையா வந்துட்டு சமையல் வீடியோல இருந்து எல்லாமே தான் வந்துட்டு அம்மாக்களோட சேர்ந்து போட்டுன்னு இருக்கிறது வீட்டில இருந்து. அப்ப இன்றைய தினமே வந்துட்டு ஒரு சமையல் வீடியோ தான் வந்துட்டு எடுக்கணும்னு நாங்கள் ட்ரை பண்ணி கொண்டு இருந்தாங்க. அந்த டைம்ல வந்துட்டு அம்மாவுக்கு ஒரு உயிராபத்து மாதிரி தான் வந்துட்டு நடந்தது அந்த இடத்துல. உண்மைதானே? ஒரு விஷம் மாதிரி தானே தானே?
விஷம்தான், பின்னாடி விஷம்தானே முள்ளு.
ஓ, உண்மைக்கு வந்துட்டு என்னன்னு சொன்னா என்னன்னு எல்லாம் யோசிப்பீங்க. உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் எல்லாத்தையும் சொல்றோம். அப்ப சஸ்வினுமே வந்துட்டு எங்க வீட்டை வந்து நிக்கிறேன். என்னத்துக்காண்டி வந்து நீங்கள்
வீடியோ
விஷயத்தை பார்க்க வந்த நீங்க?
போக
என்ன முறை அம்மாவன்?
மருமோனாகுவேன்.
என்ன முறை
வச்சாண்டா மருமோன் முறைவான்.
அருமை முறை. அப்ப வந்துட்டு சஸ்வினுமே வந்துட்டு இப்படி அம்மாவுக்கு பிரச்சனை நோடி வந்துட்டான். அப்ப என்னன்னு பாக்குறாங்க. அப்ப ஆள் சொல்லிட்டு தானுமே வந்துட்டு வேற போனோம் வீடியோ கொண்டு வந்து வந்துட்டு இருக்கிறாரு பாருங்க, காலை மாட்டி கொண்டு ஆள் சரியா வேற வேற வளர்ந்து கொண்டு வருது தானே. சரி, ஓகே. உண்மையுமே நாங்கள் இதுல இந்த கதைக்கிறாக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, உண்மைக்கு வந்துட்டு அம்மா அன்றைக்கு சமையல் தமிழுக்கு சமையலுக்கு வந்துட்டு வீடியோ எடுப்போம்னு சொல்லி இருந்தவா, அதாவது வந்துட்டு மீன் பட்டி கொண்டு இருந்தவா. அந்த இடத்துல வந்து அந்த மாம்பழ சுங்கான்னு சொல்லி ஒரு மீன் ஒன்று இருக்குது என்ன, அந்த மாம்பழ சுங்கான்னு சொல்லி ஒரு மீன் இருக்குது. அந்த மீன் வந்துட்டு வெட்டி கொண்டு இருக்க அதுல ஒரு முள் இருக்குதாமே அம்மா?
மூன்று முள்ளு இருக்கிறான்.
மூன்று முள் வந்துட்டு இருக்கு. அது வந்துட்டு கத்திரிக்கோளால வந்து வெட்டுறது. அப்ப அம்மம்மா அம்மா வந்து இன்னைக்கு
நான் கத்தியெல்லாம் வெட்டுறாரு. இப்ப வளம் தெரியாம குடிச்சா அங்கே நேக்கு முள்ளு குத்தி போட்டு.
முள்ளு குத்தி போட்டு. அப்ப அம்மா வந்துட்டு இந்த வளமையா வந்துட்டு அம்மா அம்மா வந்து அந்த மீனை வந்துட்டு பக்குவமா வந்துட்டு வெட்டுறவா வாங்கினா கொண்டா. அப்ப இன்றைக்கு வந்துட்டு அம்மா வந்து அந்த அனுபவத்தை விட்டு வந்துட்டு போயிட்டா. போன ஆள் வந்துட்டு அம்மா வந்து மீன் வெட்டணும். அப்ப அம்மா வந்துட்டு வந்து நிக்கிறேன். இன்றைக்கு வந்துட்டு அத்தையாக்கள் வந்து நிக்கணும் போயிட்டேன்னு. நாளைக்கு வந்துட்டு பிறந்த நாள் ஒன்று எனக்கு. அப்ப அத்தையாக்கள் வந்து வந்து நிக்கணும். கூடுதலா வந்துட்டு எங்களுக்கு எனக்கு பிறந்த நாள் அத்தையாக்கள் முதல் நாள் வந்து அளத்துல வந்து ஒரு அன்பு ஒன்று என்ன மேனில் ஒருத்தர் பிறந்தாங்க வேணா எந்த பிறந்த நாள் வந்து என்ன. இப்ப நாங்களுமே வந்து பிறந்த நாள் வந்து நாங்கள் செய்யலை இந்த முறை. அதுக்கான காரணம் எல்லாம் நாங்கள் ஒரு வீடியோல சொல்லுவோம். அது இப்ப இருக்கட்டும். அப்ப நாங்க இதுல இந்த கதைக்கிறக்கான காரணம் வந்துட்டு அப்ப அம்மா தான் வந்து அந்த மீனை வந்துட்டு இன்றைக்கு வெட்டணும்னு சொல்லி வெட்டினவா. அதுமே வந்து கத்திரிக்கோள் அம்மா வெட்டல என்ன என்ன சார் வெட்டினீங்க அம்மா?
கையால கத்தியிலே
கத்தியால.
அம்மா கதையும் பெறாத அந்த
கத்தியா
கத்தியால.
கத்தியால வந்து வெட்டினோமா. அப்ப வெட்டி கொண்டிருக்க அத்தை அப்போ என்னண்டா இப்படி மீனை வந்துட்டு விசாக வெட்டாதீங்க, இப்படி கத்தியால வச்சு வெட்டுறீங்க, குத்தி நான் கவனம் கவனம்னு சொல்ல ஒரு மாதிரி வந்து அந்த முள்ளு குத்திட்டு கையில என்ன குத்தினா நடந்த நீங்களா சொல்லுங்க எனக்கு.
மீன் வெட்டி. என்ன சொல்ல?
விஷம் அது குத்தின ஆளைக்கு
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன செஞ்சது?
அது குத்தின உடனே ஃபுல்லா ஏறிட்டுது.
குத்தின நேரம் தான் அது மாறும். நான் அங்கே நிற்கிறேன், ஆஸ்பத்திரி போறாரு.
ஏற நான் மீன்ல பிடிச்சி இழுத்து விட்டேன், அது அப்படி அறுத்து போட்டுது. அதாவது கூடுதலான விஷம் தானே, அது கையெல்லாம் வலிக்குது.
என்னன்னு சொன்னா அந்த முள்ளுல வந்து ஒரு பாக்கைக்கு ஒரு தும்பு மாதிரி தான் வந்து அந்த முள் இருக்கும். ஆனா வந்துட்டு பக்கண்டு கையில் ஏறிட்டு என்ன சரியான விஷம் வந்துட்டு அந்த முள்ளு.
விஷமடா விஷம் விஷம்.
அப்ப எல்லாமே சொல்லிடும் மாம்பழத்துங்கான் முள்ளு வந்துட்டு விஷம்னு சொல்லி எல்லாருக்குமே கூட தெரிஞ்சிருக்கும். நீங்களுமே யாராச்சும் தெரிஞ்சிருந்தா மறக்காம வந்துட்டு உங்களுக்கு எப்படி இந்த குத்தி இருந்தா அப்படி இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பட் என்னமே ஆச்சு இப்படியான மீன்களை வந்து வெட்டைகள் கொஞ்சம் வந்து அவதானமா வந்து எல்லாரும் இருந்து கொள்ளுங்க.
அது
ஏன்னு சொன்னா எல்லாருக்குமே வந்துட்டு திடீரென்று இப்படி குத்தி வேதனை செய்ய வந்துட்டு பயந்தும் போடுவேன் நம்ம பக்கண்டு.
அது குத்தி இழுத்து விட்டுட்டாள், இப்படி இழுத்து விட்டுட்டா அதான் ரத்தம் வரும்.
பயந்து பக்கம் பிரச்சனை இல்லாம வந்து உங்களுக்கு கூடி போடும். இப்ப அம்மாண்ட வந்துட்டு அம்மா பர்சன் பயப்படல என்ன பயப்படவே இல்லை தெரியுமோ? உண்மைக்கு வந்துட்டு அம்மா வட்டி கொண்டிருக்கா, மீன் வட்டி கொண்டிருக்கா, மீன் வெட்டின இடத்துல இந்த எல்லா இடமே வந்து ஃபுல்லா ரத்தம் என்ன அப்படி வந்து கையில வெட்டுப்பட்டு அப்படியே ஃபுல்லா வந்து ரத்தம் வந்துட்டு இருந்தது மீனுக்கு பக்கத்துல எல்லாம். அவ்வளவு ஒரு சின்ன ஒரு முள்ளு குத்தி பாருங்க இவ்வளவு ரத்தம் வந்தது. இப்போ மதிய டைம் கொஞ்சம் வெயிலுக்கு ரத்தம் பெற கூட வேற என்ன இப்போ வந்து வருது தானே.
இப்பவும் வருது, இப்பவும் வருதுங்க.
இப்ப உடனே வந்துட்டு அம்மா சொன்னுவா என்னடா ஹாஸ்பிட்டலுக்கு கேட்க தான் வந்து வரையிலேருந்து. அப்ப சரி என்று இருந்தவா இருக்க பிறகு ஒரு கொஞ்சம் தலை அம்மாவா கேட்டா தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் பயமா கிடக்கு, கை காலெல்லாம் குத்து வரணும், தலையெல்லாம் குத்து வரணும் என்ன.
நான் பயத்துல போயில வேதனையெல்லாம் பண்ணேன்.
அப்ப வேதனை என்ன பண்ண பயம் தானே என்ன போய் வேதனை போவான்.
இப்ப வந்தான் இருக்க மருந்து எடுத்து கொண்டு நிக்கல வேதனை, அப்படியே சின்ன பீங்கி தான் கிடக்கு.
அதனால குத்தின நேரம் தான் நிற்கும்.
இங்க இந்த கையெல்லாம் வந்துட்டு குத்தினது, இந்த அதை வந்து இந்த இடத்துல வந்து குத்தினது அது வந்து சரியா வந்து அம்மாக்கு இந்த கையில இருந்து இங்க வந்துட்டு நோவுது என்ன.
அது உள்ளங்கை இந்த விரல்கள் எல்லாம் அப்படி வலிக்குது.
அம்மா வந்துட்டு இவ்வளவு நேரம் அழுது கொண்டு வந்துட்டு இந்த நான் வீடியோ பானை மகாயப்பம்னு சொல்ல ஏழாம கிடக்கு நித்திர கொள்ளப்படுன்னு சொல்லி நான் விஷங்கள் வந்து திருண்டினா நித்திர கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல அந்த ஐயாக்கள் சொன்ன விதமா அதால வந்துட்டு நித்திர கொள்ளக்கூடாதுன்னு அம்மா வந்து எழும்பி இருக்கிறா. அதான் வந்துட்டு முகம் எல்லாம் வந்து கொஞ்சம் டல்லா இருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் அழுது முகம் எல்லாம் இடைச்சி போச்சு அம்மாவுக்கு.
அப்படி இல்லை, வேதனையா
அது வேதனை தான், வேதனை.
வேதனையா கிடக்கு.
சரி அப்போ வந்துட்டு எங்க அத்தை எண்ணிக்கை வந்து ஒரு சொன்னவா என்னன்னா இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நான் கூட்டிட்டு போனா கூட்டிட்டு போய் என்ன கேட்டவா அம்மா டாக்டர்,
ஏன் நம்ம இந்த மீனை வாங்கி வெட்டினீங்க?
ஏன்னா அந்த மீனை வண்டி வெட்டி நீங்க சொல்லிக்கலாம் கரைக்கண்டு.
அது முள்ளு வெட்டி போட்டு தந்தா வேண்டி இருக்கலாம் தானே. ஏன் முள்ளோட
அவருக்கு தெரியுமா அந்த மீன்?
ஓ, சில முள்ளு வட்டி தான் கொடுக்கணும்.
அவருக்கு தெரிஞ்சிருக்கு மீனை. அப்ப எல்லாருமே வந்து முள்ளு வெட்டி போட்டு தான் கொடுக்குறோம். அம்மா அம்மா அம்மாண்டைக்கு வேண்டிக்கலாம் நீங்களும் வந்து வெட்ட வேண்டிய நிலமா வந்துட்டு என்ன
நான் அம்மா வெட்டி காமிக்கலாம்.
அதெல்லாம் நான் வெட்டி கொடுத்துருப்பேன்.
ஒரு முள்ளுல கூட விஷயம் இருக்குது
அசுங்கன் மீன் முள்ளண்டா தம்பி தான்.
விஷமே. அப்போ வந்து அதால வந்துட்டு அம்மாவுக்கு இன்றைக்கு வந்துட்டு ஒரு குத்து வேதனை வந்து அப்போ நாங்களுமே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர கொஞ்சம் லேட் ஆகிட்டு அதான் வந்துட்டு வீடியோ ஒன்றுமே வந்துட்டு எடுக்கல.
அந்த
எல்லாமே வீடியோ சம்மந்தமாக வந்துட்டு அந்த மீனை வச்சு ஒரு வீடியோ எடுக்கணுன்றதா வந்துட்டு இன்றைக்கு நாங்கள் செஞ்சு கொண்டு வந்தாங்க.
அது மீனெல்லாம்
செஞ்ச இடத்துல மீன் எல்லாமே வந்து ரத்தம் பண்றதால வந்துட்டு அம்மா அப்படி வந்து அதை வச்சுட்டு அதை நம்ம தலை எல்லாமே வந்து ஒரு சுத்தி கொண்டு சுத்துற மாதிரி வந்து இருந்துதான். அவ்வளோத்துல வந்து ஒரு விஷமான மீன் தான். நீங்களும் யாராச்சும் வாங்கி வெட்டுறீங்கன்னு சொன்னா
மீன் விஷம் இல்ல, முள்ளு.
அந்த முள்ளு தான் சாங்க, சின்ன முள்ளு இந்த
அந்த முள்ளு வந்துட்டு விஷம்.
மீன் விஷம், மீன் விஷம்.
நீங்களா?
ஓ, மற்ற வந்துட்டு இந்த திருக்க மீன் முள்ளு அதுவுமே வந்துட்டு சரியான ஒரு விஷமான ஒரு மீன் தானே.
அந்த முள்ளு தான் சாங்க. அது இருக்க மீன் முள்ளு அது பிடுங்கி போட்டா நான் கொண்டுக்கிறோம்.
என்ன திருக்க வால்லே முள்ளு கிடக்கு.
ஓ, ஒரு வாயில உங்களான முள்ளு
அது அங்க 10:30க்கு குத்தினது.
ஆ
குத்தி என்ன குத்தினோன்னா குத்தின கையோட நானும் அதை பிராக்கு பார்த்து கொண்டு குத்தினொன்னும் புறுக்க மீன்ல பிடிச்சிழுக்கு அது அப்படி எவ்வளோ மரத்தெடுத்து அந்த முள்ளாலே தூக்கி போட்டுது.
ம் ம் ம்
அது இப்ப 10:30 இப்ப நேரம் 5:30.
ம்
ஆனா ஒரே வேதனையா தான் கிடக்கு. உண்மையா நிலையெல்லாம் கிடக்கு, அப்படி வேதனையா கிடக்கு.
சரி.
இந்த கையால் இந்த கமக்க உடங்களுக்கு எல்லாம் ஒரு இது மாதிரி கிடக்கு, இழுத்து இழுத்து வலிக்கிற மாதிரி. ஆஸ்பத்திரி இப்ப மருந்து எடுத்து போட்டாலும் அதுக்கு நிக்கல.
அப்ப அம்மா வந்துட்டு இப்போ தெரியாது வீடியோ வந்துட்டு ஒரு நாள் போடாம விடக்கூடாதுன்னு சொல்லி அம்மாவுக்கு தெரியும். அதால வந்துட்டு அம்மா வந்து அந்த வீடியோ வந்துட்டு நின்றுட்டோம்னா சரியான கவலை என்ன அம்மாவுக்கு. என்னம்மா உண்மை வந்துட்டு வீடியோ காண்டி தான் வந்து மீன் எல்லாமே வந்துட்டு வச்சிருந்தோம் தீக்கிறாங்க செய்யறாங்க.
ம் சரி, நான் ஒரு நாள் இல்லாம கொண்டு வந்துட்டேன்.
அதுதானே என்ன கவலையா கிடக்கு உண்மைக்குமே. சரி, அப்ப அத்தை வந்து சொன்னா
அதை அவதானமா மண் பிரட்டி போட்டு அவதானமா அடியில பிடிச்சா இருக்கும்.
அம்மா வந்துட்டு கொஞ்சம் நிதானம் கொஞ்சம் அவசரம் அவசரமா சமைக்கணும் பண்றதுக்கே வந்துட்டு மழை மழை செஞ்சதெல்லாம் அவ்வளவு பிரச்சனை வந்து வந்திருக்குது. சரி, அப்படியே அத்தை வந்துட்டு அண்ணே ஆமாம்மா அத்தை வந்துட்டு அந்த இது வந்து செஞ்சு வச்சிட்டு இருக்காங்க, அந்த மா வச்சு கட்டுறாங்கன்னு சொல்லி அதை கொண்டாங்க வாமா.
நல்லெண்ணெய், நல்லெண்ணெயும் மஞ்சள் மாவு வச்சு காய்ச்சினா விஷத்தை இழுக்குமா?
நல்லெண்ணெய் மஞ்சள் மா இழுக்குமாமே.
ம்
மற்ற நாயை கடிச்சா தண்ணி விட்டு கழுவணும்ன்று அதே மாதிரி கழுவினீங்களே, இது விஷயம் தானே
என்ன இது
கொண்டாங்க.
அப்படின்னா
அப்போ சஸ்வின் சஸ்வினுக்கும் சரியான ஒரு கவலை. இங்க பாருங்க, சஸ்வினுமே வந்து இருந்து வந்து இருக்கிறாங்க சத்தம் இருக்கு பாத்தீங்க.
அக்கா வந்துட்டா ரத்தம் வருது, ரத்தம் வருது.
அப்போ வந்துட்டு சஸ்வினுக்குமே சரியான கவலை வந்து வந்துட்டு இருக்கிறான். என்ன இங்க பாருங்க, எல்லா படியும் விளையாடி கொண்டு இருக்காங்க. அப்ப அத்தையில வந்து சரியான விருப்பமே சஸ்வினுக்கு கதைங்க வாயாலே விருப்பமே அத்தையில. விருப்பம் என்ன தந்தை உங்களுக்கு அண்டைக்கு
ம் அங்க வந்து என்ன கூப்பிடுவான் பள்ளைக்கு அண்ணன்.
சரியா எல்லாரும் நீங்க கொண்டாடுங்க கீழே சொல்லி விடாங்க. அம்மா வேணுங்க அம்மா அது
அது அது அந்த சுடுவே இல்லை, சுடுவே இல்லை.
ஹோட்டல் சுட சுட தான் வச்சு கட்டணும்.
இப்படி சுடுறதுக்காவோ?
ஓ ஓ
சரி, இதுக்கு மேலே வச்சு ரொட்டி.
அது அப்போ ஆறு இல்லை நான் கட்டுறோம். ஓகே, அப்போ வந்துட்டு இங்கால வேற மா வந்துட்டு கொண்டு வந்துட்டா அம்மம்மா அத்தை
என்னது?
சுடுவதே சுட சுட வச்சு கட்டினா தானே விஷம் முழுக்குமா.
ஓ, அது வேண்டாம் போல அவன் சொல்ற கையே வைக்கலாம, நானே வைக்கிறேன்.
ம் ம் அப்பமா இங்க கொண்டாங்க அப்பம்மா.
போட பேசாம சூடுற சூடு.
இப்ப அவ பிள்ளை சுட்டா அப்படி தனக்கு வலிக்கும். அதை மாதிரி உனக்கு தெரியாம
அண்ணா சுட சுட கட்டிதான் மாறுமாண்டா. அப்புறம் என்ன
யாரு சுட வைக்கிறது? என்னன்ற கதை?
பாருங்க அது எஞ்சி அம்மா. அப்போ வந்துட்டு கட்டுவோமே இருக்கா கொண்டாண்ண காணுமனே அம்மா நீ வைப்ப நல்லா.
அது என்ன கைத்தா கிடக்கிறதுக்கு?
அது கையில தாங்க அப்படியே வை ஒட்டி விடு. கொண்டாண்ணே அது உப்பனே பருகிறானே நீ. அது ஆறிட்டு புள்ள அது யோசனை இல்லை. அஸ்வின் அம்மம்மா தொட்டில விட்டு திரும்ப எல்லாரும் என்ன காட்டுவோம் சொன்னானே கிட்ட வாங்க.
ம், அப்படியே வச்சு சுத்து. அந்த விரல் அப்படி கவுத்து பிடி, விரல கைய இப்படி.
கை அப்படி கவுண்ட புடிங்க கையை பொறுங்க. பலம் இல்லாம செய்வீங்கள்
எப்படி வைக்கிறது?
ஓ, அந்த இதுல வை.
சுடுவே உங்களுக்கு
இதை தூக்கி வை.
அப்படி கையில வச்சுட்டு சுத்தி வைப்பேன்.
அது சத்து எல்லாம் போட்டு புறங்க வாங்க.
கொம்மாட கூட கொம்மா அப்படி வைக்கட்டும்.
கையை திருப்பி வைங்க அப்படியே.
ஆ
நோவு அம்மத்தை தான் நான் வந்துட்டு அம்மாவுக்கு
ஆனா சுட சுட தான் நல்லா கிடக்கணும்.
ஆ,
விளங்காது உங்களுக்கு. அம்மாவுக்கு வந்துட்டு அந்த அம்மளுக்கு அமத்தை தானே வந்துட்டு கொஞ்சம் நோ குறைஞ்ச மாதிரி கிடக்கு. என்ன எனக்கு இன்னும் முள்ளுக்குள்ள இருக்கோ தெரியாதானே.
அப்படி இருந்தா தெரியும். மஞ்சள் மகள் ரத்தம் வராது. முள் இருந்தா, முள் இருந்தா ரத்தம் வராது.
ரத்தம் வராது முள் இருந்தா.
ஆனா சூடு காணாதான்.
சூடு காணும். அவன் ஆறட்டும் ஆறட்டும் பார்த்தவா செஞ்சு பாருங்க.
சூட்டோட வைக்க
வச்சு ஒட்டியாச்சு. கொஞ்சம் வந்து ஹீட் காணாது. அம்மா ஆறணும் ஆறணும் வந்து கொஞ்சம் இதாக இல்லாம கிடக்கு.
இது அப்படி வை.
வைங்க அப்படி
ரொம்ப இதில் வைப்போம்.
வைங்க. வச்சுட்டு அப்படி இழுத்து கட்டினா இல்லை. இது கொஞ்சம் ஒட்டாதான் கொண்டா கிட்ட வா,
ஒட்டாது.
கிட்ட வாங்க உங்களுக்கு ஒட்டுது அந்த தன்மை போட்டு
துண்டால வச்சுக்கலாம்.
அது இருக்கட்டும். அமர்ந்து பிடிங்க அப்படி வச்சு கொஞ்சம் அமர்ந்து பிடிங்க. சரி ஓகே. இப்போ வந்துட்டு மாம்பழ சுங்காண்ட நோ வந்துட்டு இன்னும் மரமான தேலத்தில் அம்மாவுக்கு மாம்பழ சுங்காண்ட மீன் முள்ளு குத்தி இருக்காது, ஒரு வலி இருக்காது.
ஆ, நாளைக்கு தான் மாறும்.
என்னமோ சொன்னா நீங்க போய் என்ன நாங்க நினைப்போம். ஏன்னா இது வச்சு கட்டிட்டோம் இல்லோ, என்னமோ நோவே வராது. நோ இல்லையே இல்லை. என்ன ஒரு காமன் தளத்துல நோவெல்லாம் போயிடும். உண்மைக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ எடுக்கிறக்காண்டி தான் வந்து எல்லாமே வந்துட்டு நடந்தது.
எதுவும் தனக்கு தனக்கு வந்தா தான் தெரியும்.
தனக்கு தனக்கான தான் பழக்க பழக்கணுமா. அதே மாதிரி தான் வந்துட்டு அம்மாவுக்கு வந்தபடி அம்மாவுக்கு அந்த நோ தெரியல. எனக்கு என்ன வலிக்கு தெரியும் அம்மாவுக்கு நோ வந்து
நான் தான் இந்த மாதிரி கொஞ்சம் பார்வை கூட பார்த்தது தெரியுமா எனக்கு?
யாருக்கு? அம்மம்மா வந்துட்டு
அப்ப இதுவும் பார்வை தான் பார்க்க வேண்டியதா இருப்பது.
பார்வை வாட்டும் சரி.
அப்ப அந்த காலத்துல அம்மம்மா அந்த புள்ள வந்து வயிற்றுல இருக்க ஒரு குத்தினது என்னண்ணே?
கடல் தண்ணி அவுத்தினாலே அப்படி கையை இப்படி வச்சு கொண்டு இருந்தாரு.
ஆ
எனக்கு அப்பவும் கேட்கல.
ஆ சரி
ஏதோ மற்ற நாள் அந்த குத்தின நேரம் வரத்தான் அந்த வேதனை வரும்.
சரி
அப்ப நாளைக்கு எனக்கு 10:30க்கு தான்
ஓ,
10:30க்கு தான் வந்துட்டு நோண்டிக்கணும், ஒன்றும் செய்யல. அது சரி, ஓகே. அது வந்து இருக்கட்டும், நாளைக்கு வந்து மாறிடும். அப்போ அம்மா அப்பா அந்த வீடியோ வந்து எடுக்கிறது வந்ததுல வந்துட்டு இப்படி ஒரு ஆபத்து வந்து வந்திருக்கு. அதே மாதிரி வந்துட்டு கொஞ்சம் வந்து அவதானமா இருக்கணும். அப்படி அதுல கத்திரிக்கோள் இல்லாம ஒரு கத்திரிக்கோள் வச்சிருந்தா இதுக்கு வந்து இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு. அது என்ன அந்த மீன் முள்ளையுமே வந்துட்டு வட்டி போட்டு சொல்றது இல்லை. அந்த அடுப்புக்கு போடுறேன், நீங்க அடுப்புக்கு போடுற நீங்க அப்புறம் காலைல ஊற்றினா மீன் ஒரு உறுப்பு தானே இருக்குமா என்ன?
ஆ ம் அழகான்.
நல்ல
சரி, உண்மைக்கு வந்துட்டு அம்மாவுக்கு வந்து நோவு தான். உண்மை பார்க்குற உறவுகளுக்கு வந்துட்டு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் வந்துட்டு வீடியோ எடுக்க லேட் ஆயினா ஹாஸ்பிட்டல் அதில் வந்து கொஞ்சம் லேட் ஆயிட்டு. அதோட வந்துட்டு முக்கியமான ஒரு கருத்தை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். என்னண்டா, ஆமா நிமிந்துருவோம், என் கேட்போம் நிமிந்துருங்க. அவ வந்துட்டு பார்க்குற உறவுகளுக்கு வந்து சொல்லணும் என்னடா, இந்த சேனலுக்கு பார்த்தா தெரியும் 10,000 சப்ஸ்கிரைப் வந்துட்டு வந்திருக்கு. என்ன 10,000 உறவுகள் வந்துட்டு ஒன்றிணைஞ்சு வந்துட்டு எங்களோட பயணஞ்சு கொண்டு இருக்கணும். என்ன இவ்வளோ காலமா, அதாவது 2 வருஷமாக 2 வருஷத்துக்குள்ளே வந்து 10,000 உறவுகள் வந்துட்டு எங்களோட சேர்ந்து பயணம் கொண்டு இருக்கணும். உங்களுக்கு வந்துட்டு அனைத்து உறவுகளுக்குமே வந்துட்டு மிகப்பெரிய நன்றி உண்டு. நானுமே வந்துட்டு ஆரம்ப நாட்கள்ல வந்துட்டு கேக் எல்லாம் பட்டி வீடியோ எல்லாம் போடணும்னா யோசிச்சு கொண்டு இருந்தது தெரியாது. இப்போ எங்கள் இடத்துல வந்துட்டு பெரிய பெரிய பிரச்சனையா நடந்து கொண்டிருக்கால வந்துட்டு எங்களுக்குமே வந்துட்டு அதுல வந்து கொஞ்சம் வந்துட்டு கவலையால வந்துட்டு நாங்கள் அந்த கேக் எல்லாம் பட்டி செய்யணுன்றது வந்து இப்போதைக்கு இல்லை. கண்டிப்பா வந்துட்டு கடந்த காலங்களில் நீங்கள் பார்ப்பீங்க, கொஞ்சம் காலம் போக வந்துட்டு நாங்கள் அதுக்கான வீடியோ எல்லாம் வந்துட்டு செய்வோம். அதில் நீங்கள் பாருங்க. உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் அந்த அனைத்து உறவுகளுக்குமே வந்துட்டு மிகப்பெரிய நன்றி உண்டு. நீங்க வந்துட்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கலாமே. கண்டிப்பா வந்துட்டு எல்லாம் நல்லா வரைக்கும் நாங்கள் கேட்கும் பட்டி வீடியோ போடுவோம் என்னமாம்மா.
ம்
அதுக்காக வந்து நீங்களுமே கடவுளை வந்து வேண்டிக் கொள்ளுங்க. இப்ப நாங்கள் வந்துட்டு வீடியோ முடிக்க போறோம். உங்களுக்கு வந்து அம்மாவுக்கு வந்து கை நோதால வந்து நாங்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் நிமிஷத்துக்கே முடிச்சுடுவோம். என்னமாம்மா ரஃபி, நீங்க ஒன்றும் கவலைப்படாங்க என்ன, போயிட்டு வாங்க அப்புறம் மருந்து கட்டைக்குல.
ம் ம் ஆ
சரி, ஓகே. இது வந்து நான் முடிச்சுக்கொள்ளும். உங்க சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் போறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண போச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.